Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. நட்பில் விலக்கு, செயலைத் திறமுடன் செய்தல்.
தற்றூக்கி தன் துணையும் தூக்கி பயன் தூக்கி மற்றவை கொள்வ மதி வல்லார். அற்று அன்றி. யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்தக்கால் யாதானும் ஆகிவிடும்.
பொருள். அறிவுடையோர் தான் செய்வதற்குத் தனக்குள்ள திறமைகளையும் வசதிகளையும் ஆராய்ந்து, தனக்கு அந்த வேலையிலே துணையாக அமைப்பவர்களையும் அப்படியே ஆராய்ந்து, அப்படிச் செய்வதனால் அதனின்றும் வருகிற பயனையும் ஆராய்ந்து கொண்ட பின்னரே தாம் செய்வதற்கான செயல்களைச் செய்வார்கள். அப்படி அல்லாமல், யாதானும் ஒன்றைக் கருதிக் கொண்டு, யாதானும் ஒரு காரியத்தைச் செய்துவிடத்து, அந்தச் செயலும் ஏதோ ஒன்றாக முடிந்து போமே அல்லாமல், முறையாக முடிந்து பயன் தருவதில்லை.
பழமொழி. யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்தக்கால் யாதானும் ஆகிவிடும்.
கருத்து. அறிவுடையோர் ஒன்றைச் செய்வதற்குமுன், அதன் பற்பல கூறுபாடுகளையும் தெளிவாக ஆராய்ந்த பின்பே செய்வார்கள்.
Meaning in brief. Before doing something, wise people will do it, only after clearly examining its many aspects.